வடக்கு வாயிற் செல்வி என அழைக்கப்படும் சூலக்கல் மாரியம்மன் கோயிலை கோவை மாவட்டத்தில் சிறப்பு பெற்ற மாரியம்மன் கோயில்களில் ஒன்றாக விளங்குகிறது. பொள்ளாச்சியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூலக்கல் கிராமத்தில் அமைந்துள்ளது இக்கோயில். கருவறையில் அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிப்பதோடு இதன் அருகிலேயே மாரியம்மன் வலது காலை மடித்தபடி அமர்ந்த நிலையில் ஒரு கரத்தில் உடுக்கையும் கத்தியையும் மறு கரத்தில் சூளமும் கபாலத்துடனும் புன்னகை பூத்தபடி காட்சியளிக்கிறாள். இக்கோவிலில் உள்ள சுயம்பு வடிவ மாரியம்மன் தோன்றிய வரலாறு அத்திருத்தல மண்ணின் தெய்வீக தன்மையை பறைசாற்றுவதாய் அமைந்துள்ளது. பசுமையான மரங்களும் செடி கொடிகளும் நிறைந்த சூலக்கல் கிராமத்திற்கு வேலாயுத பாளையம் எனும் கிராமத்தில் இருந்து மேய்ச்சலுக்காக வந்த பசுக்கள் ஓரிடத்தில் ஒரு சேர நின்று பால் சொரிந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பசுக்களின் உரிமையாளர் அவைகளை அங்கிருந்து விரட்டிய போது ஒரு பசுவின் கால் குழம்பு பட்டு சுயம்பு கல் ஒன்று உடைந்து காணப்பட்டது. பசுக்கள் பால் பொழிந்த இடத்தில் உடைந்து கிடந்த சுயம்பு கல் ஒன்றும் அருகில் அம்பிகையின் சூலம் இருப்பதைக் கண்டு வியப்படைந்த அவர் அது ஒரு சுயம்பு பெண் தெய்வம் என அறிந்து கோவில் எழுப்பி வழிபட்டதாக கூறப்படுகிறது. இதன் சாட்சியாக சுயம்பு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது பசுவின் கால் குழம்பு பதிந்த அந்த அடையாளத்தை நாம் காண முடிவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். கல்லருகில் சூளம் இருந்ததால் ஊர் பெயரும் சூலக்கல் என்று திகழ்வதோடு கொங்கு மண்டலத்தில் பக்தர்களின் நலன் காக்கும் தலமாகவும் சூலக்கல் மாரியம்மன் புகழ் பெற்று விளங்குகிறது. இக்கோயிலில் கிழக்கு நோக்கி விநாயகர் சன்னதி காணப்படும் நிலையில் சக்தி பெற்ற இந்த ஆலயத்தின் தலை விருட்சமாக மாவிளங்கம் எனும் மரம் வளர்ந்து தழைத்தோங்கி நிற்கிறது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் அம்மனை வேண்டி இத்தல விருட்சத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்து குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தினம்தோறும் இங்கு காலை நேரம் அம்மனுக்கும் நடக்கும் அபிஷேகத்தின் தீர்த்தத்தை கண்ணில் தெளித்து அம்மனை பிரார்த்திக்கும் போது கண் சம்பந்தமான நோய்கள் தீர்வதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை ஒரு கடிதத்தில் எழுதி அம்மனின் காலடியில் சமர்ப்பிக்கும் போது வேண்டியது யாவும் நடப்பதாக பலனடைந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். ஐநூறு ஆண்டுகள் பழமையான இக்கோயில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோய் குணமாகும் வரை இத்தலத்திலேயே தங்கி அம்மன் அபிஷேக தீர்த்தத்தை அருந்தி வருகின்றனர். அதன்பின் கோயில் வளாகத்தில் விற்கப்படும் பிரார்த்தனை பொம்மைகளை அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக செலுத்தி வருகின்றனர். இத்தலத்தின் நோன்பு சாற்றுதல் எனும் தலையாய திருவிழா சித்திரை மாதம் கடைசி செவ்வாயன்று பூச்சாட்டுதலுடன் தொடர்ந்து நடைபெறுவதோடு அன்றிலிருந்து ஏழாம் நாள் கிராமசாந்தி எனும் நில தூய்மை நிகழ்ச்சியும் தேர் திருவிழாவும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. சகல வரங்களையும் அருளும் அம்மனின் சக்தியை அறிந்து தமிழகத்தில் இருந்து மட்டுமல்லாமல் கேரளாவை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை பிரார்த்தித்து செல்கின்றனர். மண்ணில் சுயம்புவாய் தோன்றி மனிதர்களின் சகல இன்னல்களையும் தீர்க்கும் சூலக்கல் அம்மனை தரிசிப்போம். அவள் அருளால் இருள் நீங்கி ஒளி பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக பொள்ளாச்சி செய்தியாளர் ரமேஷுடன் கலைமாமணி நந்தகுமார்.